வண்ணங்களா.
தன்னானே தன்னானே Rubelux Paints.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
திமுக எடுக்கிற நடவடிக்கை என்பது ஒரு பாராட்டத்தக்க முயற்சி தான். ஆனால் பாஜக போன்ற மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் காலூன்ற விடாத அளவுக்கு தடுக்கிற முக்கியமான சக்திகளில் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியும் ஒன்று, அதில் மாற்றமே இல்லை. மொத்தத்தில் என்னன்னா, நமக்கு ஒரு பக்கம் தொகுதியை குறைத்து விட்டு வட மாநிலங்களை, ஊபி போன்ற மாநிலங்களில் அவங்களுடைய தொகுதியை அதிகரிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பிரதிநிதித்துவே காலி பண்ணுகிற விஷயம்தான் அது. எத்தனை முதலமைச்சர்கள் மாநாடு போட்டாலும் சரி, அது வந்து ஒரு நாள் பத்திரிகை செய்தியாகுமே தெரியும், அதனால் எந்த பலனும் ஏற்படாது. உங்களுக்கு சினிமாக்காரங்கள் மீதே ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னா எது? பாஜகவிலே பார்த்தீங்கன்னா கலை கலாச்சார அணின்னு ஒன்று இருக்குது, அதில் இருக்கிறது எல்லாமே சினிமாக்காரங்க தான். அப்போ இது பேசுறதுக்கான யோக்கியதை உங்களுக்கு இருக்கா? vijay கட்சி தொடங்கியதிலிருந்து அறிக்கை விடுறாரே தவிர வேற ஒன்றும் பெருசாக ஆக்டிவாக இல்லை. மற்ற யாருடைய பேச்சிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவமும் இல்லை, புரிதலும் இல்லை, அறிவும் இல்லை. Annamalai யோட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் வந்து அவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு உருவாகி இருக்கு. விஜய்க்கு வந்து ஆதரவாக நான் ஒரு கருத்து சொன்னேன் அப்படின்னா நான் விஜயினுடைய சொம்பும்பாங்க. திமுகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொன்னா அப்படின்னா நீ 200 ரூபா ஊப்பிம்பாங்க, ரைட்டா? பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொன்னால் நம்மளை சங்கிம்பாங்க.
இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது மூத்த பத்திரிகையாளர் Bismi சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை விவகாரம் அதுக்கே இன்னும் ஒரு முடிவு கிடைச்ச பாடு இல்லை சார். இன்னொரு பக்கம் தொகுதி மறுசீரமைப்பு அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக முதல்வர் stalin அவர்களுடைய தலைமையில் கிட்டத்தட்ட 7 மாநில முதலமைச்சர்கள் வந்து ஒன்றா கலந்துக்கிட்டு கூட்டு நடவடிக்கை குழு அப்படின்னு ஒன்று கலந்துட்டு இருக்காங்க. தெலுங்கானாவிலேருந்து இருக்கட்டும், கேரளாவிலேருந்து இருக்கட்டும், எல்லாமே தங்களுடைய எதிர்ப்பை சொல்றாங்க. மத்திய அரசு இந்த விஷயத்துல வந்து எங்களுடைய பேச்சையே கேட்கறது இல்லை, அவங்களா முடிவெடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை எங்க சார் போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒன்றிய அரசு என்ன நினைக்கிறதோ அதை நிச்சயமாக செய்து தீருவார்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எத்தனை மாநில முதல்வர்கள் எதிர்த்தாலும், எத்தனை கட்சிகள் எதிர்த்தாலும் அவர்களுடைய அஜெண்டா படி என்ன செய்யணுமோ அதை நிச்சயமாக செய்வாங்க. இன்னொன்று தெரியும், பாஜகவுடைய அஜெண்டா என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்களுக்கு எதிரான சித்தாந்தம் கொண்ட கட்சிகளையும் மக்களையும் ஒடுக்குவது, அதுதான் அவர்களுடைய முதல் அஜெண்டா. அதை நோக்கி தான் அவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்தது தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகை அடிப்படையில் ஏன்னா அந்த தொகுதிகள் ஒதுக்குவது அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைத்த ஒரு அயனான வாய்ப்பு. அதை பயன்படுத்தி நம்மளை நிச்சயமாக ஒடுக்க தான் பார்ப்பாங்க. நீங்கள் எத்தனை முதலமைச்சர்கள் மாநாடு போட்டாலும் சரி, அது வந்து ஒரு நாள் பத்திரிகை செய்தியாகுமே தெரியும், அதனால் எந்த பலனும் ஏற்படாது. அதே நேரம் நம்ம என்ன கத்துனாலும் இது வந்து அவன் நினைக்கிறத தான் செய்ய போகிறான், அதனால் நம்ம அமைதியாக இருந்துருவோம் அப்படின்னு அமைதியாக இருப்பதும் ஆபத்து. ஏன்னா ஜனநாயக நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கருத்தை சொல்லணும், நம்மளுடைய எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்தணும். அந்த அடிப்படையில் திமுக இந்த விஷயத்தில் செய்கிற அரசியல் அப்படிங்கிறது ஒரு ஏற்புடையது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னன்னா இது போன்ற நடவடிக்கைகளால் இவர்கள் நினைத்தது நடக்குதோ இல்லையோ, இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போயிடும். ஏன்னா ஏதோ மும்மொழி கொள்கையாம்ல அப்படின்னா என்னப்பா, ஏதோ நம்ம ஊரில் தொகுதியெல்லாம் குறைய போதாம்ல அப்படின்னா என்னப்பான்னு கொஞ்சம் அறகுறையாக அவங்க எதையோ உள்வாங்கிக்கிட்டு விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு அவங்க தெளிவு பெறுவாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் போய் சேரும்போது அடடா இந்த பாஜகங்கிற கட்சி இப்படியெல்லாமா பண்ணுறான், அவனை அடித்து விரட்டணுங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து மக்களுக்கு வரும். அதனால இந்த விஷயத்தில் மும்மொழி கொள்கை விஷயத்திலும் சரி, இந்த தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்திலும் சரி, திமுக எடுக்கிற நடவடிக்கை என்பது ஒரு பாராட்டத்தக்க முயற்சி தான்.
இந்த ரெண்டு விஷயங்கள் தொடர்பாகவுமே மத்திய அரசு வந்து தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாங்க மக்களுக்கு. மாநில அரசுகள் அவங்களோட ஆட்சி அவலத்தை மறைக்கிறதுக்கு சும்மா அவங்கவங்களா ஏதோ கதை கட்டிக்கிட்டு இதுக்கு வந்து மற்ற மாநில முதலமைச்சர்கள் வேற கூட்டு சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன், annamalai உள்பட்டவர் வந்து இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்றாங்க.
நம்ம ஏற்க முடியாது. இன்னொன்று, அவர்களுக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு வரும்போது அதுக்கு வந்து ஏதாவது ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டியதுதானே அவங்களுடைய வேலை. அதனால அவங்க சொல்றாங்க. இன்னொன்று, இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பாஜகவில் உள்ள ஒவ்வொருத்தவங்க பேசுகிற ஸ்டேட்மெண்ட்டையுமே நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கனால ஒரு மிகப்பெரிய முரண்பாடு தெரியும். ஒருத்தர் சொல்லுவார், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி கூட குறையாது, அதுக்கு நான் கேரண்டியும் பாரு annamalai. நீங்கள் எப்படி கேரண்டியாக இருக்க முடியும்? நான் தொகுதி மறுசீரமைப்புக்கும் தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் இப்படி பேசுவார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொகுதி தான் குறையும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இன்னொருத்தவங்க பேசுவாங்க. மொத்தத்தில் என்னன்னா, நமக்கு ஒரு பக்கம் தொகுதியை குறைத்து விட்டு வட மாநிலங்களை, ஊபி போன்ற மாநிலங்கள்ல அவங்களுடைய தொகுதியை அதிகரிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பிரதிநிதித்துவே காலி பண்ணுகிற விஷயம்தான் அது. இதெல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச பிறகு அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இவங்க இதை வச்சு அரசியல் பண்ணி தங்களுடைய தவறுகளை மறைக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையில் பாஜக தான் தன்னுடைய தவறை மறைப்பதற்கு இப்படியெல்லாம் வந்து ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
vijay அவர்கள் மேல நாளுக்கு நாள் வந்து சினிமால இருந்துகிட்டே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு விஷயத்துல உருப்படியா இறங்க மாட்டாருன்னு அழுத்தம் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இப்ப ரீசெண்டா வெளிவந்த நம்ம கேள்விப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த 25 நாட்களுக்குள்ள ஜனநாயகன் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கம்ப்ளீட்டா அரசியலுக்குள்ள வந்து என்ட்ரி ஆக போறாரு, இதுக்கப்புறம் முழு அரசியல்வாதியை பாப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு சார்?
இல்லை, ஏற்கனவே அது vijay சொன்னது தானே, என்னுடைய கடைசி படம் ஜனநாயகன் தான், அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சுட்டு தான் கட்சி ஆரம்பித்தார். அதெல்லாமல் பல்வேறு சந்தர்ப்பங்களில் என்னுடைய அந்த உச்ச ஸ்தானத்தை விட்டுட்டு நான் மக்களுக்கு சேவை பண்ண வரேன்னா அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அந்த முடிவை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே அறிவித்தது தான். ஸோ அந்த அடிப்படையில் ஜனநாயகனுடைய ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, இன்னொரு 40லேருந்து 45 நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்குது.
அதில் விஜயுடைய போர்ஷன் எத்தனை நாள் அப்படிங்கிறது குறித்து உறுதியான தகவல் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய போர்ஷனுங்கிறது ஒரு 25 நாட்கள் கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை முடிச்சிட்டா அவர் முழு நேர அரசியல்வாதி தான், அதில் எந்த மாற்றம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொன்னாரோ அதன்படி கரெக்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மற்றபடி அவர் இதில் ஒரு கால் வைக்கிறார், அதில் ஒரு கால் வைக்கிறார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு சரியான விமர்சனம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சினிமாவிலையும் நடிப்பேன், அரசியல்லையும் இருப்பேன் அப்படின்னு ஒருவேளை அவர் சொல்லியிருந்தா இந்த விமர்சனம் வந்து சரியான விமர்சனம். என்ன இதில் ஒரு கால் அதில் ஒரு கால் வச்சிருக்காருன்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அவர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் வந்து சினிமா விட்டு போகிறேன், அரசியலில் தான் நான் முழு நேரமாக இயங்க போகிறேன்னு அவர் சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் இப்படி ஒரு விமர்சனத்தை எப்படி வைக்க முடியும்? அது சரியானது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், tvk அவங்களுடைய பொதுக்குழு கூட்டத்தை சீக்கிரமாகவே கூட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருகிற இந்த மந்த் எண்டில் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொதுக்குழு கூட்டத்தை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக அரசியல் கட்சி அப்படின்னா அது வந்து ஒரு சம்பிரதாயம். நீங்கள் வந்து ஒரு வருடத்தில் பொதுக்குழு கூட்டம் பண்ணணும், அது மாதிரி சில விஷயங்களை வந்து பொதுக்குழுவிடம் நீங்கள் அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு சில விதிகள் இருக்குது. அதற்காக கூட்டுகிற ஒரு கூட்டம் தான். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கட்சி வந்து உயிர்ப்போட இருக்குது, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் மக்களுக்கும் மீடியாவுக்கும் காட்டுவதற்கு இந்த மாதிரியான ஒரு பொதுக்குழுங்கிறது அவசியமாகுது. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், vijay கட்சி தொடங்கியதிலிருந்து அறிக்கை விடுறாரே தவிர வேற ஒன்றும் பெருசாக ஆக்டிவாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் பனையூர் பண்ணையார் அப்படின்னு கிண்டல் பண்ணுகிற அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள்லாம் இருக்குது. ஸோ இது போன்ற அவப்பெயர்களை துடைப்பதற்காவது இப்படி ஒரு பொதுக்குழு அவருக்கு தேவைப்படுது. ஆனால் என்னென்னா, இந்த பொதுக்குழுவில் என்ன மாதிரி விஷயங்கள் பேசப்படுகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் குறித்து அவர்கள் தீர்மானம் போடுறாங்க, எதை நோக்கி பயணப்படுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் சும்மா ஒரு தேர்தல் கமிஷனுடைய விதி இருக்கா, அப்போ அதுக்காக நம்ம ஒரு பொதுக்குழுவை கூட்டிடுவோம், அந்த பத்திரிகையில் நம்ம கட்சி பற்றி பேர் வரணும், செய்தி வரணுமா, அதுக்காக கூட்டிடுவோம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் நிஜமாகவே ஒரு இலக்கை வைத்து பயணப்படுவதற்கு இது ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அதை நம்ம வரவேற்கலாம்.
ஓகே சார், எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்து, கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து, ஜெயலலிதா, இப்படி பல பேர் வந்து சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்தவங்க தான். பட் ஆனால் vijay மேலே annamalai அவர்கள் வைத்த அந்த விமர்சனம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. நடிகைகளோட இடுப்பை கிள்ற வரைக்கும் அரசியல் என்ன வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி அந்த விமர்சனம் ரொம்ப காட்டமா இல்லையா சார்?
இல்லை, ரொம்ப தவறான விமர்சனம். காட்டமாக இருந்தது என்பதை தாண்டி அது வந்து ஒரு தவறான விமர்சனம். இன்னொன்று, நீங்கள் வந்து யாரை விமர்சனம் பண்ணுறீங்க? vijay என்கிற அரசியல் கட்சியினுடைய தவெக என்கிற அரசியல் கட்சியின் தலைவர் குறித்து நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க. அப்போ அரசியல் ரீதியாக இவருடைய செயல்பாடுல ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன, இல்லை இவருடைய பேச்சில் ஏதாவது விமர்சிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நீங்கள் விமர்சிக்கலாம். இங்கே வந்து நடிகர் விஜய்ங்கிறவர் எங்கே வர்றாரு? அதுக்கடுத்து நீ சொல்கிற இது மாதிரி அவர் இடுப்பை கிள்ளுனாரு அப்படின்னு கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன், நீ உங்களுடைய தேர்தல் பிரச்சார ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து பக்கத்தில் கலா மாஸ்டர் நின்றுக்கிட்டு தையா தையான்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சினிமாக்காரங்கள் மீதே ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னா எதுக்கு கலா மாஸ்டரை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருந்தீங்க? அப்புறம் பாஜகவிலே பார்த்தீங்கன்னா கலை கலாச்சார அணின்னு ஒன்று இருக்குது. அதில் இருக்கிறது எல்லாமே சினிமாக்காரங்க தான். ஏற்கனவே காயத்ரி ரகுராம் உட்பட பல பேர் அதில் இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் கட்சிக்கோ சினிமாக்காரர்கள் குறித்து இப்படி ஒரு மோசமான கருத்து, சினிமாக்காரன் எல்லாமே நடிகையினுடைய இடுப்பை கிள்றவன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்தாக இருக்கும் பட்சம், ஏன் இப்படி ஒரு அணி உங்கள் கட்சிக்குள்ளே இருக்குது? எதற்காக கலா மாஸ்டர் போன்ற ஆட்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க? இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, vijay வந்து நடிகையினுடைய இடுப்பை கிள்ளுனார்னு. ஆனால் அந்த நடிகையினுடைய இடுப்பை கிள்ளுவதற்கே கலா போன்ற நடன மாஸ்டர்கள் தான் காரணம்ங்கிறது annamalaiக்கு தெரியுமா?
நடனம் அமைச்சு கொடுக்குறாங்க.
நிச்சயமாக இவங்க தானே டான்ஸ் மூமெண்ட்ல சார் இங்கே கிள்ளுங்க இங்கே கிஸ் பண்ணுங்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அப்படி ஒரு காரியத்தை செய்ய சொன்ன கலா மாஸ்டரையே பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டு தானே ஓட்டு கேட்டீங்க நீங்கள். அப்போ இது பேசுறதுக்கான யோக்கியதை உங்களுக்கு இருக்கா? மக்கள் அப்படி கேட்பாங்களா மாட்டாங்களா? அதுதான் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
Okay sir. TVK தரப்புல இருந்து இந்த விமர்சனத்துக்கு vijay அவர்கள் ஏதாவது ரியாக்ட் பண்ணிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு vijay ரியாக்ட் பண்ணணும் என்பதை தாண்டி அந்த கட்சியில் இருப்பவர்கள் ரியாக்ட் பண்ணணும். இப்போ புஸ்ஸி ஆனந்திட்ட போய் கேட்டால் அவர் இதற்கான பதிலை சொல்லணும். பதில் சொல்லணும்னு நம்ம போய் கேட்கணுன்னே அவசியம் இல்லை. இப்படி ஒரு கருத்து வந்த உடனே இவங்க இன்னும் மூர்க்கமாக வீரியமாக தங்களுடைய எதிர்வினையை ஆற்றணும். ஆனால் என்னன்னா, நீங்கள் புஸ்ஸி ஆனந்திட்ட போய் எது குறித்து கேட்டாலும் எங்களுடைய தலைவர் ஆணைப்படி, எங்கள் தலைவர் சொல் பேச்சு கேட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம் அப்படின்ட்டு ஒரு டெம்ப்ளேட் டயலாக் விட்டுட்டு கடந்து போயிடுறாரு. புஸ்ஸி ஆனந்த் மட்டும் இல்லை, அதற்கு கீழும் எத்தனையோ நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. நீங்கள் தவெகவை பற்றி ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ராஜ்மோகனை தவிர மற்ற யாருடைய பேச்சிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவமும் இல்லை, புரிதலும் இல்லை, அறிவும் இல்லை. அதுதான் உண்மையான விஷயம். இன்னும் ஒரு ரசிக மனநிலையில தான் இருக்காங்க.
Okay sir. இப்படி ஒரு மனநிலையில இருக்காங்க அப்படிங்கும்போது, தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கு அப்படிங்கும்போது, வெற்றி சாத்தியமா சார்?
இல்லை, வெற்றி என்பது பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் மக்கள் பார்க்கறது இல்லை. இந்த கட்சி வந்து எப்படிப்பட்ட கட்சி, இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, இவங்களுக்கு அதிகாரம் வந்தால் இவங்க என்ன மாதிரி நாட்டை வழி நடத்துவாங்க அப்படின்லாம் மக்கள் பார்க்கறது இல்லை. மக்கள் வந்து சினிமா கவர்ச்சியிலும் சினிமா மோகத்திலும் தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஓட்டுக்கு எவன் அதிக பணம் கொடுக்குறான் அவனுக்கு ஓட்டு போடுவோங்கிற மனநிலை மக்கள்கிட்ட வந்துருச்சு. அதனால இதை வச்சு அளவிடுவதாக இருந்தால் தவெக நிச்சயமாக எதிர்காலத்தில் வெற்றி பெற முடியாதுன்னு நம்ம ரொம்ப உறுதியாக சொல்லலாம். ஆனால் மக்களே இந்த லட்சணத்தில் இருப்பதால் இதை வச்சு நம்ம வந்து இவர்களுடைய வெற்றி தோல்வியை கணிக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
சமீப காலங்களா annamalaiயும் seeman அவர்களும் ரொம்ப இணக்கமா இருக்கிறத பார்க்க முடியுது. பொதுவெளியிலலாம் நிறைய வந்து ஓப்பனாவே பேசிக்கிறாங்க. ஓகே, seeman இந்த தடவை பாஜக கூட கூட்டணி வச்சிருவாரு அப்படின்றதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில, சமீபத்தில் நடந்த ஒரு பிரஸ் மீட்ல கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லை, தனித்து தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி அப்படின்னு ஒன்று வச்சுக்கல அப்படின்னா இந்த இணக்கம் சரியா சார்?
இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். seeman வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு அவரை குற்றம் சுமத்துறாங்க. அதை தொடர்ந்து அவர் மறுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய செயல்பாடுகளில், அவருடைய பல்வேறு சொற்பொழிவுகளில், பேட்டிகள் மூலமாக நமக்கு புரிகிறது என்னன்னா, இவர் ஏதோ ஒரு வகையில் பாஜகவுக்கு ஒரு இணக்கமான அனுசரணையான நிலைப்பாட்டை கடைபிடிக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ பாஜக மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கும் போது இவர் குறுக்க பூந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டத்தையே கலைச்சிருவார். அதுக்கு பெரிய உதாரணம் KT ராகவனுடைய அந்த பாலியல் குற்றச்சாட்டு அவர் மேலே ஒன்று வந்தது. அது வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. seeman வந்து என்ன சொல்கிறாரு, இதை யார் தான் செய்யலை, எல்லாரும் தானே செய்கிறாங்க, இதை வச்சு பெரிய விஷயமா இதுக்கு அவரை குற்றவாளி கொண்டு நிறுத்துறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அதை நார்மலைஸ் பண்ண முயற்சி பண்ணார். இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரம் தன்னுடைய பேட்டியிலையும் பொதுக்கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பாஜக மானுட எதிரி அப்படின்லாம் நரம்பு புடைக்க பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் seeman கிட்ட போய் பேசும்போது பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நட்பு இருப்பதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ சாதாரணமாக பேசும்போது பொன்னார் அண்ணன் சொல்லிச்சு, பொன்னார் அண்ணனை பார்த்தேன், பொன்னார் அண்ணனை மீட் பண்ண, இப்படி தான் பேசுவார். இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னாரெல்லாம் ஒரு மாதிரி பதவி இழந்து இன்னைக்கு annamalai வந்து மேலோங்கி வர்ற இந்த நேரத்தில் அவரோடையும் இவருக்கு வந்து ஒரு நட்பு இருக்குது அப்படிதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அதே நேரம் சில மாதங்களுக்கு முன்பு, மாதங்கள் கூட இல்லை, கடந்த வருடமெல்லாம் annamalai யோட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் வந்து அவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு உருவாகி இருக்கு. அதே நேரம் இது வெளிப்படையாக கூட்டணியாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இந்த அனுசரணையை வைத்து நீங்கள் திரைமறைவு அரசியலுக்கு இதை பயன்படுத்திக்க முடியும்ல. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு அனுசரணையான நிலைப்பாட்டை தான் seeman கடைபிடிக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அறம் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த திராவிட கழகத்தின் அந்த விருதை வந்து திருப்பி கொடுத்துருக்காரு சார். அது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையை படிக்கும்போது நிறைய விஷயங்கள் ஷாக்கிங்காக இருக்குது. நான் சில விஷயங்களை ஏற்றி கேட்டோம் அப்படின்னா நான் நீலசங்கி அப்படின்னு சொல்கிறாங்க, நான் கொல்லப்படவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அது என்ன விஷயம் சார்?
இல்லை, கோபி நயினாருடைய போராட்டம் வந்து நியாயமானது. என்னன்னா இப்போ அதை காட்டுப்பாக்கம் ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, கரடிப்புத்தூர் மாதிரி ஒரு ஊர். அந்த ஊரில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக சில விஷயங்கள் நடக்குது, அதற்காக இவர் போராடிக்கிட்டு இருக்காரு. அது வந்து நியாயமான விஷயம்தான். இன்னொன்று அதிமுக திமுக எல்லா ஆட்சி காலத்திலையுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள்ங்கிறது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு போராளியாக தன்னுடைய கருத்தையெல்லாம் சொல்கிறாரு, தப்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் திமுக ஆட்சியை விமர்சிக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குது, கோபி நயினாருக்கு நிறையவே இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. இங்கே என்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னா, இவங்க வந்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு திமுக அரசை விமர்சனம் செய்வதற்கு பதிலாக திராவிட இயக்கங்களை, திராவிட சித்தாந்தத்தை வந்து இவர் அப்படியே கிண்டல் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பித்தது சரியான விஷயம் இல்லை நான் நினைக்கிறேன். அதே நேரம் இவருடைய இந்த விமர்சனம், திராவிடத்துக்கு எதிரான இந்த விமர்சனம் திராவிட இயக்க தோழர்களையும் அந்த சித்தாந்தத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களை கோபப்படுத்தி அவங்க வந்து இவரை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்க அப்படின்னா உடனடியாக உங்களை பிராண்ட் பண்ணுவாங்க. இப்போ நானே இருக்கேன், இப்போ பேசிகிட்டு இருக்கேன், vijayக்கு வந்து ஆதரவாக நான் ஒரு கருத்து சொன்னேன் அப்படின்னா நான் vijayயினுடைய சொம்பும்பாங்க. திமுகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொன்னா அப்படின்னா நீ 200 ரூபா ஊப்பிம்பாங்க, ரைட்டா? பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொன்னால் நம்மளை சங்கிம்பாங்க.
ஒரு சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக பேசுனா உங்களை பச்சை சங்கிம்பாங்க. இந்த மாதிரி ஈஸியாக பிராண்ட் பண்ணுவதற்கு இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி கோபி நயினார் வந்து இப்போ திராவிட இயக்கம் குறித்தெல்லாம் தவறாக பேசியதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவரை வந்து நீல சங்கி அப்படின்னு அடையாளப்படுத்த முயற்சி பண்ணாங்க. என்னன்னு கேட்டால் சமூக ஊடகங்களில் பல கருத்துக்கள் வரும். நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய இலக்கு என்ன, அதுதான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். கோபி நயினார் வந்து நமக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு நண்பர் தான். நிச்சயமாக ஒரு போர்க்குணம் மிக்க இயக்குனர் அவர், அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. அவருடைய நேரத்தை இது போன்ற விமர்சனங்களுக்கு பதில் சொல்வதில் செலவு பண்ணணுமா அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் கேட்கிற கேள்வி.
ஓகே சார், கடைசியாக இந்த டாஸ்மாக் அதிகமாக விற்பனை ஆகிறதா இருக்கட்டும், படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடக்கிறதா இருக்கட்டும், இது எல்லா ஆட்சி காலத்துலையுமே இருந்திருக்கு. பட் ரீசெண்ட் டேஸில் ரொம்ப வெளிப்படையாக நிறைய நடக்கிறது நம்மளாலே சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஒருத்தர் ரீசெண்டாக கூட வீடியோ வெளியிட்டிருந்தாரு, எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி, மறுநாள் பார்த்தா அவர் கொலை செய்யப்பட்டிருந்தாரு. இதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கான காரணங்கள் என்னவா சார்?
இல்லை, பொதுவாகவே ஒரு உண்மையை நம்ம ஒத்துக்கணும். அதாவது திமுக வந்து இன்றைக்கு வந்து ஒரு தேவையான கட்சி தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. ஏன்னா பாஜக போன்ற மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் காலூன்ற விடாத அளவுக்கு தடுக்கிற முக்கியமான சக்திகளில் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியும் ஒன்று, அதில் மாற்றமே இல்லை. அதே நேரம் திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இங்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைகிற உண்மையை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் பல விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் அடங்கி இருக்கிற அல்லது குற்றச் செயல்கள் செய்யாமல் இருக்கிற சமூக விரோதிகள் திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால் தைரியம் பெற்று அவங்க சுதந்திரமாக நடமாடுறதா இருக்கட்டும், அந்த குற்ற சம்பவங்கள் செய்வதாக இருக்கட்டும், அது வந்து நிறைய நடக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த முறையும் நடக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் முறைகேடு, டாஸ்மாக் முறைகேடுங்கிறது நடந்திருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அதே நேரம் அமலாக்கத்துறை ஒரு சோதனையை நடத்தி இவங்க 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போனது இருக்குல்ல, அதை வந்து நம்மளால் ஏற்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், அது 1000 கோடிக்கு மேலே கூட இவங்க வந்து ஊழல் பண்ணியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கேள்வி என்னன்னா, ஒரு அமலாக்கத்துறை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு. ராத்திரி பகலாக நீ சோதனை நடத்தியிருக்க, 3 நாளாக அங்கே உட்காந்து அவ்வளோ விஷயங்களை தோண்டி துருவி பார்த்தோம், ஏன் ஒரு ஆதாரத்தை கூட உன்னால் கொடுக்க முடியல? போகிற போக்கில் 1000 கோடி அடிச்சிருக்காங்கன்ட்டு நீங்கள் கிளம்பி போனால் போதுமா? உரிய ஆதாரங்களை கொடுத்துருக்கணும். இன்னொன்று, அந்த சோதனை நடந்து கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலாக போது இந்த நிமிடம் வரை அமலாக்கத்துறையிடமிருந்து அந்த மாதிரி எந்த ஆதாரமும் வரலை. அதனால அந்த குற்றச்சாட்டு வந்து நம்ம கருத்தில் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அது அரசியல் ரீதியாக திமுக மீது பார்த்தீங்கன்னா ஒரு கரை சேற்றை வாரி இறைப்பதற்கான ஒரு விஷயமா கூட அது இருக்கலாம். அதே நேரம் நாம் கேள்விப்படுகிற தகவல்கள் என்னன்னா, டாஸ்மாக்கில் ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு அந்த குடிப்பழக்கம் இருப்பவர்களுக்கு தெரியும், அந்த கடைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள் வாங்கினாங்கன்னா அந்த விலையை தாண்டி 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அதிகமாக வசூலிக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ ஒரு பாட்டிலுக்கே இவ்வளவு ரூபா வசூல் பண்ணாங்கன்னா அப்போ தமிழகம் முழுக்க உள்ள அந்த மதுக்கடைகளை எத்தனை ஆயிரம் கோடி வந்து வசூல் பண்ணியிருப்பாங்க. அதனால் நிச்சயமாக முறைகேடு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது.
ஸோ ஆனால் அது 1000 கோடியா அப்படின்றது நம்மளால தெளிவாக சொல்லிட முடியாது.
அது 1000 கோடியா 2000 கோடியா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டிய கடமை வந்து அமலாக்கத்துறைக்கு இருக்கு.
ஓகே சார், பொலிட்டிக்கல் பற்றி பேசும்போது சார், தற்கால அரசியல் நிகழ்வுகளை தாண்டி பிருத்திவிராஜ் சுகுமாரன் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அந்த லூசிஃபர் பார்ட் 1ல ஒரு சீன் வந்து ரஜினி அவர்களுடைய ரியல் லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட் இன்ஸ்பயர் ஆகி தான் எழுதியிருந்தேன் அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து அந்த விஷயம் பற்றின விஷயங்கள் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. 1996ல் ஜெயலலிதாவை எதிர்த்து இவர் டிராஃபிக் இறங்கினார், ரோட்டில் டிராஃபிக் ஆச்சுன்னு. ஆக்சுவலாக அப்போ என்ன சார் நடந்துச்சு?
இல்லை, அது என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாமே செவிவெளி செய்திகள் தான். என்னென்னா இப்போ ரஜினிகாந்த் வீடும் ஜெயலலிதா வீடும் ஒரே பகுதியில் தான் இருக்குது, போயஸ் கார்டனில். அப்போ ஜெயலலிதாவுடைய அந்த ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட அவங்க ஒரு சர்வாதிகாரியாக இருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும், சென்னையினுடைய பல சாலைகளில் ரயில்வே கேட்டு மாதிரி ஒரு ரயில்வே கேட்டே போட்டிருப்பாங்க. என்னென்னா ஜெயலலிதா வரப்போகிறாங்க அப்படின்னா அந்த சாலையே மறிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மக்கள் வெயிலில் அப்படி தவிச்சு போயிருப்பாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக யாராலுமே இந்த அநியாயத்தை தட்டி கேட்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரியாக தான் ஜெயலலிதா இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் என்னன்னா, ஒரு நாள் ரஜினி ஷூட்டிங் முடிச்சுட்டோ அல்லது வேறு ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு அவருடைய வீட்டை நோக்கி போகும்போது ஜெயலலிதாவுடைய பாதுகாப்பு இருந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து அவருடைய காரை மறித்து வந்து இதுக்கு மேலே காரில் போகக்கூடாது, என்ன நாங்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக அலோவ் பண்ண மாட்டோங்கிற மாதிரி ஏதோ சொல்ல, அப்போ ரஜினிகாந்த் வந்து ஆவேசப்பட்டு அங்கேருந்தே காரை விட்டு இறங்கி நடந்தே தன்னுடைய வீட்டுக்கு போனார்னு ஒரு தகவல். இது உண்மையா பொய்யா அல்லது ஒரு மிகைப்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் இது. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதாவை இவர் அரசியல் ரீதியாக எதிர்ப்பதற்கே இந்த சம்பவம் தான் முக்கியமான காரணம் அப்படின்லாம் ஒரு கதை உண்டு. ஸோ அதைத்தான் பிருத்திவிராஜ் சொல்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், உங்கள் நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார். மீண்டும் ஒரு நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.